குழிக்கு ஒரு நோக்கம் இருக்கு. ஏன்னா யோசேப்புக்குள்ள ஆண்டவர் அந்த சொப்பனத்தை கொடுத்த பொழுது அவனுக்குள்ளானது வெளியே வந்தது, பெருமை. இந்த பெருமை என்னன்னா சுய நம்பிக்கை என்று நான் சொல்லுவேன். என்னால முடியும், நான் எங்க அப்பாவுடைய செல்ல பையன், எனக்கு அப்பா எல்லாத்தையும் கொடுத்துருவார், நான் சாதிக்க முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு சுய நம்பிக்கை இருந்தது. ஆனா அந்த சுய நம்பிக்கையை உடைப்பதற்காக தான் ஆண்டவர் யோசேப்பை குழியில போடுறார். குழியில போட்ட பின்பதாக குழியில் ஒரு விசேஷம் இருக்கின்றது. என்ன தெரியுமா? குழியில் இருக்கும் பொழுது ஒரே ஒரு திசையில தான் பார்க்க முடியும். எந்த திசைங்க? மேல் திசை. அது ஒண்ணுதான் பார்க்க முடியும். எங்க பார்த்தாலும் இருள் தான். ஆனா மேல பார்த்தா தான் வெளிச்சம். இன்றைக்கும் பலர் குழியில் இருப்பதற்கு காரணம் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ற, கொஞ்சம் மேல பாருப்பா, கொஞ்சம் மேல பாரு, எனக்கு ஒத்தாசை வரும், என் பர்வதத்தை நோக்கி நான் பார்க்கின்றேன். அப்படின்னா மேல பார்க்கும் பொழுது சுயத்தின் நம்பிக்கையை இழந்து என்னுடைய நம்பிக்கை அவர் மேலே வைக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையின் ஊற்றும் காரணம் அவரே தான். அவர் இல்லாமல் நான் எதையும் செய்ய முடியாது. என்னுடைய வாழ்க்கையின் பலன் அவர்தான், என்னுடைய கோட்டை அவர்தான், அவர் மேல் நான் நம்பிக்கையா இருக்கின்றேன் என்று நம்முடைய பார்வையை நம் பலத்திலிருந்து திருப்பி அவர் மேல் நாம் சுமக்கும் பொழுது அங்கு ஒரு வெளியேறப்பட்ட வேலையை தேவன் செய்ய ஆரம்பிக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, இப்பதான்ப்பா நான் உன்னோட வேலை செய்ய முடியும். எப்ப உன்னுடைய சுய நம்பிக்கையை இழந்து என் மேல உன் நம்பிக்கையை வைக்கிறியோ அப்போ நான் உனக்காக எழும்பி நான் உனக்காக போராடுவேன். அப்ப நான் உனக்காக எழும்பி வாசல்களை திறப்பேன். அப்போ உனக்காக நான் எழும்பி யாரை நான் மாற்றணுமோ மாற்ற வல்லவராயிருப்பேன் என்று தேவன் சொல்லுகிறார்.